நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மக்களவைத் தொகுதி வரையறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டது. தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் கடுமையாக முயற்சி செய்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தியுள்ளன. ஆனால் இதே போன்ற கடும் முயற்சிகளை வட மாநிலங்கள் செய்யாததால் அம்மாநிலங்களில் மக்கள் தொகை உயர்ந்துள்ளது. எனவே தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் திறம்பட செயல்பட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு மக்களவைத் தொகுதியில் குறைக்கப்பட்டு அது தண்டனையாக அமையும் என வாதிட்டு வருவதால் மத்திய அரசும் இதற்கான முடிவை ஒத்திவைத்து வந்த சூழ்நிலையில் தற்போது மறுசீரமைப்பு முயற்சியை மத்திய அரசு மீண்டும் எடுத்துள்ளது. தற்போதுள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகை குறைத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் முடிவாக அது அமையும்.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பாஜக அரசினுடைய நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு பற்றிய அறிவிப்பு இன்றைக்கு தென் மாநிலங்கள்ல மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மறுசீரமைப்பு பற்றி ஆலோசிப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று கூட்டியிருந்தார். அதுல அதிமுகவினுடைய சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் முக்கியமான வாதங்களை முன்னெடுத்து வைத்திருக்கிறார், முக்கியமான ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கிறார். அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியும் மிக தெளிவாகவும் தெல்ல தெளிவாகவும் அந்த கூட்டத்தில் விளக்கி இருந்தார். அது மிகவும் கவனம் பெறக்கூடிய ஒன்றாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் சார்பில் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு ஆலோசனை என்பது மிக முக்கியமான ஆலோசனை. அதற்கு முன்பு உண்மையாகவே இந்த நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மறுசீரமைப்புல தமிழ்நாடு பாதிப்படையுமானா நிச்சயமாக சத்தியமாக பாதிப்படையும். மிகப்பெரிய பாதிப்புகளை நாம் எதிர்காலத்துல நம்முடைய சந்ததிகள் சந்திக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் ஐயமும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜகவினர் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிடுச்சு. ஆனா முக்கியமாக பாஜக இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறது. ஏனென்றால் என்றைக்குமே தமிழர் நலன் சார்ந்த, தமிழ்நாடு நலன் சார்ந்த குரலுக்கு என்றைக்குமே இவர்கள் குரல் எழுப்ப மாட்டாங்க, அந்த குரலுக்கு வலு சேர்க்க மாட்டாங்க. என்றைக்குமே தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களுக்கு ஆதரவாக இவர்கள் ஒருபோதும் குரல் கொடுக்க மாட்டார்கள். இந்த தமிழ்நாடு பாஜகவினர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக காரங்கிட்டையும் கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக காரங்கிட்டையும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சா கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினருக்கு துளி கூட புத்தி வராது என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க.
ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை, தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டு மண்ணுக்கு ஒரு பிரச்சனை, போராட வாங்கினா ஒரு நாய் கூட வராது. வாடா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய தர்காவை உடைக்கலாம்னா மட்டும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த சங்கி தற்குறிகள் கூட்டமா கூடி வந்துருவானுங்க அதை உடைக்கிறதுக்கு மட்டும். வாடா ஏதாவது ஒரு இஸ்லாமியனை தாக்கலாம் அப்படின்னா மட்டும் மொத்த சங்கிகளும் வெறி கொண்டு போய் கிளம்பி வந்துருவானுங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களுக்கு என்றைக்குமே இந்த சங்கி தாயொலிகள் வரமாட்டாங்க. குறிப்பாக நீட் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை கூட எடுத்து லண்டன்ல இருந்து அண்ணாமலை வந்த உடனே டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஆதரவாக தான் பேசினாரு. அந்த காணொலி இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் மக்களுடைய எதிர்ப்பை பார்த்துட்டு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சாரு அண்ணாமலை. அப்போ மக்கள் நலத்திட்டங்களுக்கு என்றைக்குமே இவர்கள் ஆதரவாக இருந்தது கிடையாது. தமிழ்நாடு நலனுக்கான திட்டங்களுக்கு என்றைக்குமே இவர்கள் ஆதரவாக இருந்தது கிடையாது. அப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பால் முக்கியமாக பாதிப்படையக்கூடியது தென் மாநிலங்களை தான். குறிப்பா தமிழ்நாடு பாதிப்படையும். கிட்டத்தட்ட ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை இழந்து போகும் வாய்ப்பு இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது இந்த தொகுதி மறுசீரமைப்பால். அது ஏன் இவர்களுக்கு புரிய மறுக்கிறது என்பதுதான் கேள்வி. நெருக்கடி நிலையின் போது இந்திரா காந்தி அவர்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை இந்தியா முழுவதும் அறிவிச்சாங்க. அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை மிக கண்டிப்புடன் செயல்படுத்தியது தமிழ்நாடு. குறிப்பா தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து அதை ஃபாலோ பண்ணாங்க, மிக தீவிரமாக பின்பற்றினாங்க. அதுல தமிழ்நாடு ஒருபடி மேல போய் மிக கணக்கச்சிதமாக அந்த திட்டத்தை வந்து முன் எல்லா மக்களிடமும் கிராமப்புறம் வரைக்கும் அடிமட்ட கிராமப்புறங்கள் வரைக்குமே அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இப்போ ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி பாருங்களேன், ஒரு வீட்டுல எத்தனை பேர் ஆனாக்க நாங்க அஞ்சு பேர் அண்ணன் தம்பின்னு வாங்க, நாங்க அஞ்சு பேர் அக்கா தங்கச்சின்னு வாங்க, எனக்கு மூணு தம்பி ரெண்டு அக்கா அப்படின்னு வாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் எப்படி பார்த்தாலும் அஞ்சு குழந்தைகளுக்கு மிகாமல் இருக்கும், நாலு குழந்தைகளுக்கு மேலதான் இருக்கும். ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை தமிழ்நாடு மிக சிறப்பாக செயல்படுத்தியதன் விளைவு நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொன்னதன் விளைவு இரண்டு குழந்தைகளை தாண்டி நாம் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வது கிடையாது. இந்த தமிழ்நாட்டுல மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொண்டால் அதிசயம். அது குறிப்பா சென்னை போன்ற நகரங்கள்லாம் ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. நாங்க ஏங்க ரெண்டு குழந்தை பார்த்தாக்க யாருக்கு மேல பாசம் தெரியுதுன்னு எங்க காட்டுறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க, ஒரே குழந்தைனா எங்களுடைய மொத்த பாசத்தையும் ஒரே குழந்தை மேல காட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரே குழந்தையோட நிறுத்தி கொண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை, மக்கள் அந்த வளர்ச்சி விகிதம் வந்து வெகு விரைவாக மிக குறுகிய காலகட்டத்துல அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. அப்ப குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை கொண்டு வருது. இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இப்ப கூட போங்க, ரெண்டு குழந்தைக்கு மேல பார்த்துட்டா ஏங்க ஆபரேஷன் பண்ணிக்கிறீங்களா இல்லைங்களா அப்படின்னு மிரட்டுவாங்க, நர்ஸுங்களே மிரட்டுவாங்க. மூணு குழந்தை மூணாவது பிரசவத்தெல்லாம் போய் பாருங்க, அசிங்கமா திட்டுவாங்க நர்ஸுங்களாம். இந்த இப்ப கூட போய் அந்த பிரசவத்துக்கு போற பெண்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா மூணாவது குழந்தைனாக்கா அசிங்கமா திட்டுவாங்க, ஏன் இன்னும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணாம வச்சிருக்கிறீங்க, ஆபரேஷன் இதோட பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ நாம இவ்வளவு உறுதியாக குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை கொண்டு வந்து நாம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அப்ப மற்ற வட மாநிலங்கள்ல என்ன நிலைமை அப்படின்னாக்க இன்றைக்கு வரைக்கும் அவருடைய விழிப்புணர்வு அவர்கள்ட்ட சுத்தமா கிடையாது. இன்னைக்கு போனா கூட நாலு குழந்தை அஞ்சு குழந்தைன்னு ஒரு வீட்டுக்கு பெத்து வச்சிருக்கிறானுங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல நாங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் எப்படி நாங்க மக்கள் தொகையில் அடிப்படையில தொகுதியை மறுசீரமைப்பு பண்ண போறோம் அப்படின்னாக்க அப்ப தென் மாநிலங்கள் அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை மிக கண்டிப்போடு செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைச்சு வச்சிருக்கு. ஆனா வட மாநிலங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஏற்காமல் அவனும் வத வத வதன்னு பிள்ளைய பத்து ஏகப்பட்ட மக்கள் தொகையை வச்சிருக்காங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், பீகார் இந்த அஞ்சு மாநிலத்தினுடைய மக்கள் தொகையை எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பாதி மக்கள் தொகை இந்த அஞ்சு மாநிலமே எடுத்துக்கிச்சு. அப்படி மக்கள் தொகை அடிப்படையில நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னாக்க, நாடாளுமன்ற தொகுதிகளை உருவாக்குனீங்க அப்படின்னாக்க அந்த மாநிலங்கள்ல அதிக அளவு எம்பிகள் கிடைச்சிருவாங்க. அப்ப நாம குடும்ப கட்டுப்பாடு நாம வந்து முறையாக அமுல்படுத்திய நமக்கு இருக்கிற மக்கள் தொகை மக்கள் தொகை அடிப்படையில் வச்சாக்க இருக்கிற தொகுதியும் போயிடும். அப்ப இருக்கிற தொகுதிகளும் போயிடுச்சுனாக்க நாடாளுமன்றத்துல ஏதேனும் ஒரு மசோதா கொண்டு வந்தா, ஏதேனும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தா நம்மளுடைய குரல் எடுபடாது, நமக்கான நலத்திட்டங்களை கேட்டு பெற முடியாது. உன் ஆதரவு இல்லாமலே நான் சட்டத்தை கொண்டு வருவேன்டா, உனக்கு நான் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை உருவாகுமா உருவாகாதா? அப்ப நம்முடைய பிரதிநிதித்துவமே இல்லாம போயிடுமே. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில நீங்கள் தொகுதிகளை கொண்டு வரீங்க அப்படின்னாக்க அது எவ்வளவு பெரிய இழப்பை இந்த தென் மாநிலங்களுக்கு, குறிப்பா தமிழ்நாடுக்கு ஏற்படுத்தும் என்பதில் இரண்டு ஆய்வுகள் தள்ள தெளிவாக சுட்டி காட்டியிருக்கு. அது என்ன ஆய்வுகள்னாக்க, ரெண்டாயிரத்திலேயே, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல துவக்கத்திலேயே பிரிட்டனை சார்ந்த ஆய்வாளர் ஆலிஸ்டர் மெக்மில்லன் அப்படின்றவர் வந்து ஒரு ஆய்வு கட்டுரை ஒண்ணு வெளியிடுறாரு. அந்த ஆய்வு கட்டுரையில என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாட்டில் தற்போதுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு பதிலாக முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் இருக்கும் அப்படின்னு அந்த ஆய்வு கட்டுரையில குறிப்பிடுறாரு. அதே போல ஆந்திரா, தெலுங்கானாவுல ரெண்டு மாநிலம் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு எம்பி தொகுதிகள் முன்ன இருந்துச்சு. அது மக்கள் தொகை அடிப்படையில அங்க நாம பிரிச்சோம் அப்படின்னாக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளாக குறைஞ்சிடும். நாற்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதியாக குறையும். கேரளாவுல இருபதுக்கு பதிலாக பதினேழு மக்கள் பதினேழு மக்களவை தொகுதியாக குறைஞ்சிரும். கர்நாடகாவுல இருபத்தி எட்டுக்கு பதிலாக இருபத்தி ஏழு மக்களவை தொகுதியாக குறைஞ்சிடும். இதுக்கு மாறாக எப்படி இப்ப இந்த குறைஞ்சது இல்ல, இந்த கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், ஆந்திரா தெலுங்கானாவா இருக்கட்டும், இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு கூட ரெண்டு மூன்று தொகுதி தான் குறையும். இப்ப இருக்கிற தொகுதியை விட ரெண்டு மூணு தொகுதி தான் குறையும். ஆனா தமிழ்நாடு மிக சிறப்பாக அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை செயல்படுத்தியதால, மக்கள் தொகை குறைவானதால நமக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியிலிருந்து முப்பத்தி ஒரு தொகுதியாக கிட்டத்தட்ட ஒன்பது தொகுதிகள் கிட்ட நமக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. எட்டுல இருந்து ஒன்பது தொகுதி வரைக்கும். அப்ப பெரிய பலத்தடியை சந்திக்க போவது தமிழ்நாடு தான். சரி, அதே மக்களவை தொகுதியின் அடிப்படையில அந்த தொகுதிகளை நிர்ணயம் செய்தால் அந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எத்தனை தொகுதி கிடைக்கணும் இவருடைய ஆய்வறிக்கை சொல்லுது அப்படின்னாக்க, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தொகுதிகளுடைய எண்ணிக்கை எண்பது, அது எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு ஆகவும், பீகார்ல இருக்கக்கூடிய நாற்பது தொகுதியிலிருந்து நாற்பத்தி மூணு தொகுதியாகவும், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு தொகுதியிலிருந்து இருபத்தி ஒன்பது தொகுதியாகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை இப்ப இருக்கிறது வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர், அதை அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பேரா அதிகரிச்சாக்க, அதாவது நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மொத்த எண்ணிக்கையும் அதிகரிச்சா அதன்படி மக்கள் தொகையை கணக்கு வச்சு நாம இந்த தொகுதியை மறு நிர்ணயம் செய்தால் அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய எண்ணிக்கை நூத்தி மூன்று தொகுதியாக மாறும். பீகாரில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்னாக அதிகரிக்கும், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி அஞ்சாக உயரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலிஸ்டர் மெக்மில்லன் அப்படின்றவர் தன்னுடைய ஆய்வு கட்டுரையில தெரிவிச்சிருக்கிறார். இந்த ஆய்வு கட்டுரை மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்னொரு ஆய்வு கட்டுரையை இரண்டு ஆய்வாளர்கள் சேர்ந்து வெளியிடுறாங்க. அதனுடைய ரிசல்ட்டையும் பாருங்க. அந்த ஆய்வு கட்டுரையினுடைய ஆய்வாளர்கள் பெயர் மிலன் வைஷ்ணவ், ஜாமி இன்ஸ்டோசன். இங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து India's emerging crisis of representation என்ற ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. அதுல மக்களவை இடங்களின் எண்ணிக்கை மாறாமல், அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் இருக்குல்ல, அந்த மக்களவை இடங்கள் எம்பி தொகுதி இருக்குல்ல, அந்த எண்ணிக்கை மாறாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களவை தொகுதியை மறுசீரமைப்பு செய்தால், மக்கள் தொகை அடிப்படையில மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு இடங்கள் இருக்கும். அதே மாதிரி ஆந்திராவுல முப்பத்தி நாலு இடங்களும் கேரளாவுக்கு பன்னெண்டு இடங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில இதற்கு மாறா உத்தரப்பிரதேசத்துல தொண்ணூத்தி ஒரு இடமும், பீகாருக்கு ஐம்பது இடமும், ராஜஸ்தானுக்கு முப்பத்தி ஒரு இடமும், மத்திய பிரதேசத்துக்கு முப்பத்தி மூணு இடமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா ஆகிய இந்த நான்கு மாநிலங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினேழு எம்பிகளை இழக்கும். அந்த உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இவங்கெல்லாம் சேர்ந்து இருபத்தி ரெண்டு இடங்களை கூடுதலாக பெறும். அப்ப நம்முடைய வலிமை எந்த அளவுக்கு குறையுது அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிலையான இடங்களா இருக்குல்ல, இப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் மக்களவை எம்பிகளா இருக்காங்கல்ல, அதனுடைய இடங்களை அதிகரிச்சா ஒரு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களாக அதை அதிகரிச்சாக்க அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு நூத்தி நாற்பத்தி மூணு இடம் கிடைக்கும், பீகாருக்கு எழுபத்தி ஒன்பது இடம் கிடைக்கும், மத்திய பிரதேசத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு இடம் கிடைக்கும், மேற்கு வங்காளத்துக்கு அறுபது இடம் கிடைக்கும், அப்போ தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஒன்பது இடம் கிடைக்கும், ஆந்திரா தெலுங்கானாவுக்கு ஐம்பத்தி நாலு இடம் கிடைக்கும், கேரளாவுக்கு இருபது இடம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த வட மாநிலங்களுக்கு அதிக அளவிலான மக்களவை தொகுதிகள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு ஆய்வு கட்டுரைகளும் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அப்போ நாம மக்கள் தொகையை, குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் தொகையை நாம கட்டுப்படுத்தியதன் விளைவாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தண்டனை இது. அப்போ இந்த சமயத்துல இப்படி ஒருபட்ட சூழல்ல தான் இங்க அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. அதுல அதிமுக சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்ன ஒரு ஆலோசனையை வழங்கி இருக்கிறாரு அப்படின்னாக்க, நீங்க இதெல்லாம் பெரிய பிரச்சனையா வருஷம் வருஷம் போய்கிட்டே இருக்குங்க, அடுத்த பத்து வருஷத்துல இன்னும் ஏத்துவீங்களா, எத்தனை பேர் தான் ஏத்துவீங்க? அதற்கு சுருக்கமாக அதிமுக என்ன சொல்லுதுனாக்க, அந்தந்த மாநிலங்களின் மக்கள் தொகை அடிப்படையில அந்தந்த மாநிலங்கள் மக்கள் தொகையை மொத்தமா கூட்டி அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்தந்த மாநிலங்கள்ல மக்களவை தொகுதிகளை ஒதுக்குங்க. இப்ப இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு என்ற மக்களவை இடங்களை அதிகப்படுத்தாமல் இந்த இடங்களையே நிலையா வச்சுக்கிட்டு மாநிலங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில அதுல சராசரியாக பிரிச்சு அதற்கு ஏற்ப நீங்க பிரதிநிதித்துவத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் அந்த ஆலோசனையை குறிப்பிட்டிருக்காரு. இது மிகவும் முக்கியமான ஆலோசனையும் கூட. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல நமக்கான மக்களவை தொகுதிகளை இழந்து போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் பொழுது இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை உணர்ந்து கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குன்னு சொல்லியிருக்கிறாருனாக்க இது எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்க. ஆனா இந்த பாஜக தற்குறிகள் என்ன பண்றாங்கனாக்க, உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க ஒருபோதும் இவர்கள் வீதிக்கு வரமாட்டார்கள், குரலும் கொடுக்க மாட்டார்கள். எங்கேயாவது மத கலவரம் பண்ணலாம்னா மட்டும் ஓடி வருவானுங்கன்றதுக்கு இன்னைக்கு உதாரணமாக அவர்கள் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறாங்க. இதே பிரச்சனை கர்நாடகாவில் நடந்ததுன்னு வச்சீங்களேன், பாஜக அங்க இருக்க பாஜக மத்தியில பாஜக ஆட்சியே இருந்தா கூட பாஜகவுக்கு எதிராக தான் பேசுவான். ஏன்னா அவனுக்கு சூடு சொரணம் இருக்குது. இந்த தற்குறிகளுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்த தற்குறிகளுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய இந்த தற்குறிகளுக்கு துளி கூட அறிவு இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லணும். அப்போ உண்மையாகவே இந்த மக்களவை தொகுதிகள் மறுசீரமைப்பு என்பது மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாடு மக்களுக்கு ஏற்படுத்தும். நாம கிட்டத்தட்ட ஒன்பது தொகுதிகளை இழப்பதற்கான வேலைகள் இது. நம்மளுடைய ஆதரவு இல்லாமல், நம்மளுடைய பிரதிநிதித்துவம் இல்லாமலேயே அங்க மத்தியில யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாம், மத்தியில நாடாளுமன்றத்துல யார் வேணாலும் சட்ட திருத்தங்களை கொண்டு வரலாம், புதிய சட்டங்களை அமுல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சூழல் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா அவர்கள் பேசும்போது கூட விகிதாச்சாரத்தின் அடி அடிப்படையில நாங்க தொகுதியில மறுசீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்னு மொட்டையா தான் சொல்லிட்டு போனாரே தவிர, எந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில, எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலா அல்லது ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. ஆனால் அவர் பத்தாம் பொதுவா விகிதாசாரத்தின் அடிப்படையில நாங்கள் மக்களவை தொகுதிகளை ஒதுக்குவோம் அப்படின்னு மொட்டையா சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப இது மிகப்பெரிய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை என்பதை உணர்ந்து கொண்ட அனைத்து தமிழ்நாட்டினுடைய கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஆலோசனை செய்திருக்கிறார்கள். அதுல குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் எடுத்து வைத்த வாதம் என்பது மிக நுணுக்கமானதும் கூட, கவனிக்கத்தக்கதும் கூட. இதை வலியுறுத்தி தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதல்வர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். நாம வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திருக்கிறோம். அதனால ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையிலே நமக்கு இந்த பிரதிநிதித்துவத்தின்படி அந்த நாடாளுமன்ற தொகுதியில நீங்க ஒதுக்குற மாதிரியா இருந்தா கூட தென் மாநிலங்களுக்கு அதிக அளவிலான இடங்களை நீங்கள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தணும் அப்படிதான் நாம கேட்டுக்கிறோம். இதுதான் உண்மை நிலை. இதை தமிழக மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேருங்க. இந்த தமிழக பாஜக எப்படி கபட வேடம் போடுது, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை எப்படி விளையாடுது, இந்த தற்குறிகள் எப்படியெல்லாம் இவருடைய இரட்டை வேட அரசியல் கபட நாடகத்தை நடத்துறாங்க என்பதை இவருடைய முகத்திரையை கிழித்து காட்டுங்கள். நன்றி.